அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், welcome to maattu vandi pasanga. இன்றைக்கி நம்ம எங்கே போகிறோம்னா சென்னையில் உள்ள பாரிஸ்க்கு தான் போகிறோம். வாங்க அப்படியே ஆட்டோவில் போகலாம். வந்து நம்ம வந்து நம்மளோட விழாவை கிராஸ் பண்ணி போகிறோம். வாங்க அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. ஃப்ரெண்ட்ஸு பார்த்தீங்கன்னா இந்த அப்பார்ட்மெண்ட்டு பாருங்கள், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு அப்பார்ட்மெண்ட்டு. இவ்வளோ அப்பார்ட்மெண்ட் இருக்குது, அதில் நிறையா வீடு வேறு இருக்குது. வேறு கத்திக்கிட்டே இருக்கோம். இந்த சைடு பார்த்தா எல்லாம் இருக்குது. இப்போ நம்ம வந்து செக்யூரிட்டியை தாண்டி போகிறோம், அதனால் வீடியோ ஆஃப் பண்ணிடலாம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், என் தம்பி என்னமோ பாடிட்டு இருக்கான். என்னன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. வாய் உள்ளே பாடுறான், என்னன்னு பாருங்களேன். ரொம்ப பாடுறான், என்னன்னு தெரியல. ஃப்ரெண்ட்ஸ் இந்த பில்டிங்கை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த பில்டிங் எப்படி இருக்குன்னு என் தம்பி இப்போ சொல்லுவான்.
சரி ஹைட்ல இருக்குமா?
ஃப்ரெண்ட்ஸ் இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கேர்ள்ஸ் சீட்டாக. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், எங்கள் கவர்மெண்ட் பஸ்ஸில் வந்து ஆட்டோமேட்டிக் டோரு, அதுவே சாத்திக்கும். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இங்கே வந்து அப்பார்ட்மெண்ட்லாம் நிறையா இருக்குது, அங்கே இருக்குது. அங்கே வந்து சிக்னலில் நிற்கிறோம். எவ்வளோ டிராஃபிக்காக இருக்குன்னு பாருங்கள். பின்னாடி பாருங்கள், அது வரையும் டிராஃபிக். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இது வந்து கடலோர பகுதி. கடலோர பகுதியில் வந்து பாலம் கட்டிகிட்டு இருக்காங்க. அதான் இவ்வளோ ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே பாருங்கள், ஒரு வழியாக வந்து அடுத்த சிக்னலுக்கு வந்துட்டோம். வந்து நம்ம இந்த சிக்னலில் தான் நின்றுருக்கோம். நிறைய சிக்னல் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. பார்த்திங்கன்னா நிறைய டிராஃபிக்கு, லக்ஸுரி கார்ஸு, சிக்னல்ஸு சுற்றி பார்த்துக்கிட்டே இருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சென்னையை எவ்வளோ பார்த்தாலும் போர் அடிக்காது போல இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நம்ம வந்து இப்போ சென்னையில் உள்ள பேரிஸ்க்கு வந்துட்டோம். நம்ம வந்து ஆட்டோக்கார்ட்ட என்னமோ அட்ரஸ் கேட்டுட்ருக்காங்க. இப்போ நம்ம வந்து என்னென்னு கேட்போம், அது என்னென்னு. ஃப்ரெண்ட்ஸ் அது வந்து என்னன்னா, இங்கே வந்து ஹோல்சேலில் வந்து செப்பல் கிடைக்குதா. அது பேர் வந்து ஸ்ட்ரேஞ்சர் ஸ்ட்ரீட்டா.
ஒரு வழியாக ஆட்டோவில் ஏறியாச்சு. இப்போ நம்ம வந்து செப்பல் மட்டும் ஒரு இடத்துல இருக்காங்க அங்கே போல. இப்போ நம்ம வந்து எல்லாமே இருக்கிற இடத்துல தான் போயிட்டு இருக்கோம்.
ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஊரில் வந்து பெரிய கடத்தெரு மாதிரி, சரி நம்ம ஊரில் வந்து சின்ன கடத்தெரு மாதிரி இங்கே பெரிய கடத்தெரு. பாருங்க எவ்வளோ பெருசாக இருக்குன்னு அப்படியே நீட்டாக போய்கிட்டே இருக்குது. நிறையா குடம்லாம் வச்சுருக்காங்க. ஒரு ஆட்டோவில் போயிட்டுருக்கோம். பாருங்கள், பழைய பார்த்துக்கிட்டே வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஒரு வழியாக பாரிஸில் வந்தாச்சு. இந்த பாரிஸில் என்ன இருக்குன்னு தெரியல. ஆனால் வந்து இது வந்து கோகனட்டு இது நான் சாப்பிட்டதில்லை ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் உள்ளே உள்ளது. வரும்போது எங்கள் அம்மா வாங்கி தருவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே என்ன இருக்குன்னு எனக்கு ஒன்றும் தெரியல. எதுக்கு இங்கே? ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பெருசாக ஒன்றுமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். சும்மா அப்படியே கடையை திறந்து வச்சுருக்காங்க. ஒரு ஹோட்டல் கூட இல்லை. பசிக்குது.
வீட்டிலே இருந்திருக்கலாம் பேசாமல். பாரிஸ் பாரிஸ்ன்ட்டு சவுகார்பேட்டை பேஸ்மெண்ட் ரோடுக்கு வந்துட்டோம். இங்கே வந்து வாட்செலாம் விற்கிது. எல்லாம் ரோடு கடை, ரோடு கடை, ரோடு கடை. எதிர்பார்க்குற சின்ன சின்ன ஜாமான்ஸ்லாம் இங்கே தான் கிடைக்கும். இது நிறையா ரொம்ப க்ரௌடாக இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த இடுக்கெல்லாம் போடணும். சரி, நிறைய கடை இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனால் சரியான க்ரௌடு தான் இருக்குது. இங்கே சந்துலாம் கடை வச்சுருக்காங்க.
தனி கடையே இருக்குடா.
ஃப்ரெண்ட்ஸுங்க பாருங்கள், நமக்கு வந்து கவர் வாங்கியிருக்கோம். யூனிஃபார்ம் கவர் என் மாமாவாக தான் போட்டிருக்கான். நானும் அதே கவர் தான் வாங்கியிருக்கேன். இந்த ஃபோன்லேயும் இதே கவர் தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கோம். அந்த சாய் சாய் ஸ்ரீ சி ஸ்ரீ சாய் மொபைல்ஸ் அங்கே தான் வாங்கியிருக்கோம். பாருங்கள், இவன் இருமிக்கிட்டு இருக்கான். அப்படியே பார்த்துட்டு வாங்க. ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் அம்மா வந்து ஹோல்சேலில் வாங்கிட்டுருக்காங்க நம்ம கடைக்கு. இங்கே பாருங்கள், ஹோல்சேலில் நம்ம ஃபோன் கடைக்கு பக்கத்துலேயே வாங்கிட்டுருக்காங்க.
என்ன தள்ளி விடாதீங்கடா.
இதுக்கப்புறம் நிறையா கடைக்கெலாம் போவோம், வாங்க பார்ப்போம்.
இந்த சைட்ல நிறைய விளாகர் இருப்பாங்க போலக்கா.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து நம்ம வந்து இமானுக்கு வந்து என்னமோ வாங்க வந்திருக்காங்க. பாருங்கள், என்னன்னா என்னமோ பாப்பான்னு என்னமோ வாங்கணுமாங்க, கழுத்தில் வைக்கிறது. பாருங்க, எல்லாமே என்னது பொம்மையெல்லாம் தூக்கிட்டு வரான். அப்படியே பார்த்துக்கிட்டே வாங்க. பார்த்தீங்கன்னா இங்கெல்லாம் பெரிய பெரிய டெடி பேர் பொம்மைலாம் இருக்குது.
இதுக்கு பக்கத்துலேயே கடை கடையாக இருக்குல்ல. இங்கே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா செம்ம அழகான ஒரு கார்டனுக்குள்ளே போன மாதிரி இருந்துச்சு. இந்த வாசலெல்லாம் தொங்க விடுவோம்ல, அதுமாரி பொக்கே இதெல்லாம். ஆனால் இங்கே ஒரு ஒரு பீஸு சிங்கிள் பீஸ்லாம் தரமாட்டாங்களாம். அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ ஒரு சூப்பரான வியூவாக இருக்குது.
நம்ம வந்து ரொம்ப ரஷ்ஷாக இருக்குங்க. பாருங்க, நிறைய ஆட்டோ தான் இருக்குது. வந்து மட்டும் இல்லை, நம்ம வந்து ஃபுட் ஸ்ட்ரீட் போயிட்டுருக்கோம். எனக்கு ரொம்ப பசிக்குதுன்னு வாங்க ஃபுட் ஸ்ட்ரீட் போய் பார்ப்போம்.
அம்மா டிராகன் ஃப்ரூட்மா. அம்மா வாங்கிட்டாங்களம்மா.
அது என்ன டிராகனு?
டிராகன் ஃப்ரூட்.
டிராகன் சாப்பிடுவியா?
ஆ, ஸ்ட்ராபெரியாச்சும் வாங்கிதாங்கம்மா.
ஆ, புளிக்கும்.
ஸ்ட்ராபெரி.
ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக நம்ம வந்து ஹோட்டலுக்கு வந்தாச்சு.
ஹோட்டல் ரோலெக்ஸ்க்கு தான் வந்துருக்கோம். இருக்குங்க, எல்லாமே இருக்கா உள்ள. வாங்க போய் சாப்பிட்லாம்.
ஃப்ரெண்ட்ஸுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன ஆர்டர் பண்ணியிருக்கோம்னா 2 நான், 2 புரோட்டா, ஒரு முட்டை ஃப்ரைட் ரைஸ், ஒரு வந்து சிக்கன் கசான்னு ஒன்று அதை ஆர்டர் பண்ணியிருக்கோம். எல்லோரும் நாலு இதையும் நாங்கள் வந்து 4 பேரும் பங்கு போட்டு சாப்பிட்டுட்ருக்கோம். இங்க பாருங்கள், புரோட்டா நல்லா பொச பொசன்னு இருக்குது. அப்படி கறியோடு வச்சு அப்படியே லேசாக கிணத்துல நனைச்சி வாயில் வச்சா சரி டேஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஸ், வேறு லெவலு. ஆனால் ரேட்டு தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
மாப்பிளை வணக்கம்டா மாப்பிள, தேனியில இருந்து.
அப்படியே எல்லோரும் பிளேட்டு நல்லா க்ளீன் பண்ணியாச்சு பாருங்க.
நம்ம வந்து இப்போ எங்கே போகிறோம்? Stranger street.
Friends, நம்ம வந்து காலையில் போனோம் ஃப்ரெண்ட்ஸ், நைட் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போதான் வீட்டுக்கு போகிறோம். எங்கள் பஸ் ஸ்டாண்டு வரத்துக்கு, எங்களோட ஸ்டாப் வரத்துக்கே இன்னும் ஒரு 7 ஸ்டாப் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லா ஸ்டாப்பையும் தாண்டி போனதுக்கப்புறம் பார்க்கலாம். ஜிஞ்சர்னா இஞ்சி, இஞ்சி டீன்னு நினைக்கிறேன்.
பெரிய மாலை பெரிய மாலை.
போயிட்டாங்களா ஃப்ரெண்ட்ஸுக்கு பாருங்க, இதெல்லாம் அப்பார்ட்மெண்ட். நீ எவ்வளோ பெரிய அப்பார்ட்மெண்ட்லாம் இருக்குன்னு. இது அப்பார்ட்மெண்ட்டோட என்ட்ரன்ஸு. எங்கள் அப்பார்ட்மெண்ட் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து வேறு எதுவும் ஒரு அப்பார்ட்மெண்ட்டு. ஓ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா அதோ அந்த அக்கா வந்து நம்மளோட ஃப்ரெண்டே இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த அக்கா இறங்கும்போது மெரினா மால் காட்டுறேன்னாங்க. இதோ இதான் அந்த மெரினா மால். இங்க பாருங்க, எல்லா கம்பெனியும் இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்குது. நிறையா நம்ம விளம்பரத்தில் பார்க்குற கம்பெனிலாம் இருக்காங்க பாருங்க. இத்தனை கம்பெனி. மெரினா மால் சூப்பராக இருக்குல்ல ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த தடவை இங்கே வந்து நம்ம வீடியோ போகலாம். இங்கே பக்கத்தில் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ் அப்பார்ட்மெண்ட்டை. இங்கே சென்னையில் ஃபுல்லாக அப்பார்ட்மெண்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ் நிறையா இருக்குது. அப்பார்ட்மெண்ட் வில்லாவும். ஓகே, நம்ம வந்து நம்ம ஸ்டாப்புக்கு போன பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதான் ஃபர்னிச்சர் ஜோன்ஸ். பாருங்க, நல்லா பளிச்சுன்னு இருக்குது நைட்டில். அடுத்தது பாருங்க, அடுத்தது ஒரு அப்பார்ட்மெண்ட். லைட் லைட்டாக தெரியுது பாருங்க, அதான் அப்பார்ட்மெண்ட். அதுலேயே சில பேர் வந்து படுத்து சாப்பிட்டு தூங்கிட்டாங்க. சில லைட்டில் லைட் எரியல. டிவிஹெச் அப்பார்ட்மெண்ட் செக்யூரிட்டிலாம் மட்டும் இருக்காங்க பாருங்க. பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அப்பார்ட்மெண்ட் தான் நிறையா. ஓகே ஓகே, அப்பார்ட்மெண்ட் தான் சென்னை, சென்னை தான் அப்பார்ட்மெண்ட். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம ஸ்டாப்புக்கு போய் பார்க்கலாம் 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 பார்க்கலாம். ஒரு வழியாக வந்து நம்ம வந்து நம்மளோட ஸ்டாப்பிங்ல வந்து இறங்கிட்டோம். லைட் அடிக்காதடா பாருங்க.